தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சார்பில் தாராபுரம் வட்டாட்சியர் அலுவலக நுழைவாயிலில் முன்பு ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட் தாக்கலில் அரசு ஊழியர்களை வஞ்சிக்கிறது என வலியுறுத்தியும் ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் மாநில அறைகூவல் அடிப்படையில் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று வியாழக்கிழமை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வட்டக்கிளை தலைவர் கே. செந்தில்குமார் தலைமை வகித்தார். வட்டக்கிளை செயலாளர் தில்லையப்பன் கோரிக்கை விளக்க உரையாற்றினார். வட்டக்கிளை இணைச் செயலாளர்கள் சுமதி, தங் தங்கவேல், தேவகி, கண்ணாச்சி, சந்திரகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு பேச்சாளராக மாவட்ட இணைச் செயலாளர் மேகலிங்கம் கலந்து கொண்டு பேசும்போது, ஒன்றிய அரசு ஊழியர்களை எவ்வாறு வஞ்சிக்கிறது, நடைபெற்று வரும் பட்ஜெட் கூட்டத் தொடரில் அரசு ஊழியர்களை வஞ்சிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் முன்வைத்த கோரிக்கைகள் எதுவும் இந்த பட்ஜெட்டில் இடம்பெறவில்லை என சிறப்புரையாற்றினார். மேலும் வஞ்சிக்கும் நிதிநிலை அறிக்கை ஒன்றிய நிதியமைச்சர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டுக்கான தாக்கல் செய்துள்ள நிதிநிலை அறிக்கையில் புதிய பென்ஷன் திட்டம் ரத்து, மத்திய அரசு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்புவது, வருமான வரி உச்சவரம்பு பத்து லட்சமாக உயர்த்துவது, ஒப்பந்த பணி நியமனம் ரத்து, புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்க பட்ஜெட்டில் அறிவிப்பு இல்லை, எட்டாவது உதவிக்குழு அமைக்காதது. மேலும் மத்திய அரசு பட்ஜெட்டில் ஒட்டுமொத்தமாக தமிழகம் முற்றிலும் நிராகரிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு துறைகளில் தனியார் பங்களிப்புடன் கூடிய வெளிமுகாமை அவுட்டு அவுட் ஆஃப் சோர்சிங் ஆள் எடுக்கும் பணியினை கைவிட்டு நிரந்தர பணியாளர்களிடம் காலமுறை ஊதியத்தில் நியாயமானதற்கு வழிவகுக்கும் எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை. மத்திய பட்ஜெட்டில் ஊழியர்களுக்கு எதிரான அணுகுமுறைக்கும் மக்கள் விரோத கொள்கையை தொடர்ந்து கடைபிடிக்கும் ஒன்றிய அரசுக்கு கண்டிக்கிறோம் என ஒன்றிய அரசின் பட்ஜெட்டை கண்டித்து கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தியும் தாராபுரம், குண்டடம், மூலனூர் உள்ளிட்ட வட்டங்களில் இருந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். எதிர்நீச்சல் செய்திகளுக்காக திருப்பூர் மாவட்ட செய்தியாளர் சாய் பிரபாகரன்.